அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் செய்த விசேஷமான அமலை பற்றி கடந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இன்னொரு விசேஷமான அமலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மக்களிலேயே அதிகம் கொடை கொடுப்பவர்களாக, நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் மக்களிலேயே அதிகம் வாரி வழங்குபவர்களாக இருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் பொழுதே அதிகமாக கொடை கொடுப்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வேகமாக வீசக்கூடிய மழை காற்றை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகளை வாரி வழங்குபவர்களாக, அதிகம் கொடை வள்ளலாக திகழ்ந்திருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு சுன்னா அது. நாமும் அந்த சுன்னாவை வெற்றுவோம். தேடி வருபவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அதிகமாக நம்முடைய ஜக்காத்துகளையும் சதக்காக்களையும் தர்மம் செய்வோம். நாம் கொடுத்தால் அல்லாஹ் அதை பன்மடங்காக திருப்பி கொடுப்பான். அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்வான்.